வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, போடி மதுரை இந்த ரயில் பாதையானது கிட்டத்தட்ட ஒரே ஒரு ரயிலை கொண்டு ஆரம்பத்தில் இயக்கப்பட்டது. இப்போது சென்னை வரைக்குமே வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனாலும் டீசல் இன்ஜின் கொண்டு தான் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் மின்மயமாக்கும் பணி அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது சோதனை ஓட்டமும் நடைபெறுகிறது. ரெண்டாயிரத் ரெண்டாயிரமாவது வருஷத்தில் நடைபெற்ற அந்த அகலப்பாதை பணி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் முதல் முதல்ல ரயிலும் இயக்கப்பட்டது. தேனி வரைக்கும் இயக்கப்பட்டது. அதற்கு பின்னாடி போடி வரைக்கும் இயக்கப்படுகிறது. நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மின்மயமாக்கப்பட்ட அந்த பகுதிகளில் ரயில் இன்ஜினை கொண்டு சோதனை ஓட்டம் அப்படிங்கிறது இன்று வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது அப்படின்னு செய்தித்தாள்களில் நம்ம செய்தி படிக்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதன் மூலமாக என்ன அப்படின்னா, டீசல் இன்ஜின் கொண்டு இயக்கப்பட்ட அந்த இன்ஜின்களை ஆல்கோ அப்படிங்கிற மாதிரியான இன்ஜின்களை இன்னும் நம்ம பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, கூடிய விரைவில் மின்மயமாக்கப்பட்ட பாதையில் அதிகப்படியான ரயில்கள் இயங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னு ஒரு ஆறுதலான விஷயம். அதே மாதிரி இயங்கக்கூடிய ரயில்களும் மின்மயமாக்கப்பட்ட பாதையில் இயங்குறதுனால நேரம், பயண நேரம் குறைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் அதிக அளவில் இருக்கிறது. கூடிய விரைவில் போடி மதுரை ரயில் பாதையில் மின்மயமாக்கப்பட்ட அந்த இன்ஜின் கொண்டு விரைவில் தொடர் வண்டி இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஆறுதலான செய்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கிறது. கூடிய விரைவில் கூடிய விரைவில் அப்படின்ட்டு பல வருஷங்கள் நம்ம தாண்டி அதற்கப்புறம் தான் ரயிலையே பார்த்துட்ருக்கோம். இப்போ இயங்கக்கூடிய இந்த ரயில்கள் பத்தாது. போடிநாயக்கனூருக்கு இன்னும் அதிகப்படியான ரயில்கள் இயங்க வேண்டும். மேம்பால பணிகள் எல்லாம் கிட்டத்தட்ட விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது தேனியை பகு பகுதியை பொறுத்தளவு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போடியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கும் போடியிலிருந்து சென்னை எக்மோருக்கும் டைரக்டாக ட்ரெயின் வேணும் அப்படின்னு தேனி மாவட்ட மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற வேண்டும் அப்படிங்கிற ஆசையோடு கூடிய விரைவில் தேனி மக்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடும் நம்ம காத்திருப்போம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அதோடு இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.